தருமபுரி மாவட்ட மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய நிறுவனத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களையும், எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த இனிய நேரத்தில் தருமபுரி மாவட்டம் முழுவதும் பண்டிகை காலங்களில் மதுவின் பிடியிலிருந்து மக்கள் இளைஞர்கள் விடுபட வேண்டும் என்ற கோரிக்கையோடு மது ஒழிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் எங்களுடைய மருத்துவர் ஐயா போராடுகிறார். அதை மக்கள் அனைவரும் கடைபிடித்து குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று அனைவரையும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டு விவசாயிகளுடைய நினைவுகளும் விவசாயத்திலே பொருள் விவசாயத்தினுடைய மேன்மைக்காகவும் அந்த காவேரி உபரிநீர் திட்டம் தருமபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள ஏரி குளங்கள் அனைத்தும் நிரப்பி விவசாய மக்கள் பால் வார்த்தது போல தமிழக அரசு உடனடியாக அந்த நிதி ஒதுக்கீடு செய்து அந்த நீர்நிலைகளை மேம்படுத்த இந்த நேரத்தில் நாம் அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்வோம். அதே வேளையில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களும் பொங்கல் கொண்டாடும் மாட்டுப் பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் கொண்டாடும் பொழுது பாதுகாப்பாகவும் ஒருவருக்கொருவர் எந்த சண்டை சச்சரவு இல்லாமலும் பாதுகாப்புடன் பொங்கல் கொண்டாட வேண்டுகிறேன். அது மட்டும் இல்லாமல் மாடு கிராமங்களில் மாடுபிடி வீரர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள், மாடு ஓட்டம் இருக்குது. அதனால் மாடுகளுக்கும் மனிதர்களும் பாதுகாப்புடன் இருந்து இந்த பொங்கல் விழாவை கொண்டாடி தைத்திருநாளை அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன், அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் பொங்கல் கொண்டாட மீண்டும் நான் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் வேளையில் தருமபுரி மாவட்டம் இந்த ஆண்டு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அடிப்படையில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பை பெரிதும் நம்பிக்கொண்டிருக்கும் அந்த இளைஞர்களுக்கு கண்டிப்பாக சிப்காட் தருமபுரி தடங்கம் பகுதியில் அமைந்துள்ள சிப்காட் விரைவாக பெரிய பெரிய தொழில் நிறுவனம் மூலம் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்து அவர்களுக்கும் இந்த நேரத்தில் இளைஞர்கள் கண்டிப்பாக வேலை பணிபுரிய மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தருமபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து ஏரி குளங்கள் நீர்ப்பாசனங்கள் வேலைவாய்ப்புகளை தமிழக அரசு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.